மத்திய அரசு இன்று முதல் petrol diesel விலையை மேலும் ரூபாய் ரெண்டு குறைத்துள்ளது. மத்திய அரசு கடந்த இரண்டரை வருடங்களில் petrol விலையை ரூபாய் பதினைந்தும் diesel விலையை ரூபாய் பதினெட்டும் குறைத்துள்ளது. karnataka முன்னாள் முதல்வர் எடியூரப்பா கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி தன்னிடம் உதவி கேட்டு பதினேழு வயது பெண்ணுடன் வந்த பெண்மணியை சந்தித்துள்ளார். தற்பொழுது அப்பெண்மணி எடியூரப்பா தன் மகளிடம் பாலியல் பலாத்காரம் செய்ததாக போலீசில் புகார் அளிக்க எடியூரப்பா மீது posco சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலம் bjp ஆறாயிரத்து அறுநூத்தி அஞ்சு கோடியும், திரிணாமுல் காங்கிரஸ் ஆயிரத்து அறுநூத்தி ஒன்பது கோடியே ஐம்பது லட்சமும், காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தோரு கோடியே தொண்ணூறு லட்சமும், தெலுங்கானா பிஆர்எஸ் கட்சி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு கோடியே எழுபது லட்சமும், திமுக அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியும், அதிமுக ஆறு கோடியே பத்து லட்சமும் தேர்தல் நிதியாக பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மீனவர்கள் பதினைந்து பேர் காரைநகர் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை அவர்களை கைது செய்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளதை கண்டித்து மீனவர்கள் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி அமுலில் இருந்த பொழுது அங்கு பிற மாநிலத்தவர் நிலம் வாங்க முடியாத நிலை இருந்து வந்தது. தற்பொழுது இந்த சட்டப்பிரிவு நீக்கப்பட்டதால் ஜம்மு காஷ்மீரில் எவர் வேண்டுமானாலும் நிலம் வாங்கலாம். இதன்படி மகாராஷ்டிரா மாநிலம் காஷ்மீரில் ரூபாய் எட்டு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பில் ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் வாங்கியுள்ளது. இங்கு மகாராஷ்டிரா பவன் விருந்தினர் மாளிகை கட்டப்பட உள்ளது. மதுரை தோப்பூரில் இருநூத்தி இருபத்தி ஓரு ஏக்கரில் உருவாக உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை ரெண்டு லட்சம் சதுர அடி பரப்பளவில் எழுநூத்தி இருபது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை, நூற்றி ஐம்பது படுக்கைகள் கூடிய தொற்று நோய் தடுப்பு பிரிவு, முப்பது படுக்கைகள் கொண்ட ஆயுஷ் பிரிவு, நூற்றி ஐம்பது இருக்கைகள் கொண்ட மருத்துவ கல்லூரி, செவிலியர் கல்லூரி, எழுநூற்றி ஐம்பது இருக்கைகள் கொண்ட அரங்கம், தங்கும் விடுதி மற்றும் குடியிருப்புகள் ஆகியவை முப்பத்தி மூன்று மாதங்களில் கட்டி முடிக்கப்படும் என்று இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு வெளியாகிறது மக்களவை தேர்தல் தேதி, தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. கோவையில் குண்டு வெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றதை சுட்டிக்காட்டி பிரதமர் மோடியின் பேரணிக்கு மறுப்பு. தமிழ்நாட்டில் நான்கு புதிய மாநகராட்சிகள் உருவாக்கம், முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. குட் பேட் அக்லி இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அஜித்தின் ஆங்கில டைட்டில் வெளியாகியுள்ளது. நடிகர் எஸ் வி சேகருக்கு சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்கள் செயல்திறனால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ரிஷபம், தெய்வ வழிபாட்டால் அனுகூலம், பெரியவர்கள் ஆசி கிடைக்கும். மிதுனம், கோபம் குணத்தை கெடுக்கும், கோபத்தை கட்டுப்படுத்தவும். கடகம், வரவேண்டிய சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு.
சிம்மம், எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. வம்பு வாசலில் நிற்கும். கன்னி, உங்களின் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். துலாம், குடும்பத்தில் வெளிநபர் தலையிட்டால் குழப்பம் ஏற்படும். விருச்சிகம், நண்பர்கள் உறவினரிடம் மன வருத்தம் ஏற்படும். தனுஷு, கடன் பிரச்சனை தீரும். வழக்குகளில் சாதகமான தீர்வு கிடைக்கும். மகரம், பணியாளர்கள் தங்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போகவும். கும்பம், வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. மீனம், எதையும் சாதிக்கும் மனநிலை ஏற்படும்.